Hi friends, வணக்கம். Welcome to Srinivasam samayal. இன்னைக்கு வீடியோவில் நல்ல காரசாரமான வில்லேஜ் ஸ்டைல் சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து எங்கள் அம்மா, பாட்டி, அத்தை எல்லாமே வந்து பாரம்பரியமாக எங்கள் வீட்டில் செய்கிற முறை. இந்த குழம்பு வந்து சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிற சமயங்களில் வந்து எங்கள் வீட்டில் இது பண்ணுவாங்க. இது கூடவேவும் நல்லா சூடான இட்லி இந்த குழம்பும் பரிமாறுவாங்க. உடனே வந்து சளி, இருமல், காய்ச்சல் வந்து கேட்கும். வாங்க இன்னைக்கு வீடியோல நல்ல காரசாரமான வில்லேஜ் ஸ்டைல் சிக்கன் குழம்பு. அதுக்கு ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவேவும் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு ஸ்பெஷலா மசாலா வந்து வறுத்து செய்ய போறோம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. அது கூடவேவும் சோம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக 2 ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிடணும். பொதுவாக வந்து அந்த காலங்களில் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே செய்யறப்ப வந்து எல்லா மசாலா பொருட்களையும் வீட்டிலேயே தான் வறுத்து செய்வாங்க. அதனுடைய மனமே வந்து தனிதான், சுவையும் வந்து அலாதி. இப்போ அதே மாதிரி மெத்தட்ல தான் நம்ம செய்ய போறோம். இப்போ நல்லா நம்ம வறுத்தாச்சு. இது வந்து வாசனை வர்ற வரைக்கும் கருகிராம வறுத்துக்கோங்க. இந்த மசாலா பொருட்களை எல்லாம் நம்ம வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அரைக்கணும். இப்போ இது வந்து சரியான பதம். வேற பாத்திரத்துக்கு இது மாத்தி வச்சிருங்க. இப்போ அதே பேன்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வத்தல் வறுக்க போறோம். காஞ்ச மிளகாய் வந்து 10 எடுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் கலருக்காக 5 எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு. இது நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. கமரல் இல்லாம இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு வருங்க, அதான் கமராம இருக்கும். வறுத்துட்டு அதே பிளேட்ல வந்து எடுத்து வச்சிருங்க. இப்போ அதே பேன்ல வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஒரு சின்ன கப் அளவு தேங்காய் எடுத்துட்டு சின்ன சின்ன துண்டா வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நம்ம வந்து தேங்காயை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைக்காம நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு அரைக்கிறதுனால குழம்புனுடைய வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த மெத்தடை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு நீங்க தேங்காயை வந்து வதக்குனா போதும். இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லா ஆற வச்சிருங்க. ஆற வச்சதுக்கு அப்புறமா மிக்சியிலையோ இல்லை அம்மிலையோ வந்து நீங்க நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்க, நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நான் இன்னைக்கு வந்து மிக்சியில அரைக்க போறேன். மிக்சியில வந்து நான் சேர்த்திருக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா வெளுதா வந்து நீங்க அரைச்சிடணும். ரொம்ப வந்து பேஸ்ட் பதத்துல வந்து நம்ம அரைச்சிடணும். வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு சிக்கன் குழம்பு செய்யறப்ப வந்து ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நான் மிக்சியில அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க, அரைச்ச விழுது வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நீங்க விழுதா அரைச்சிருக்கணும். அப்பதான் வந்து குழம்பு நல்லா இருக்கும். பாருங்க, இதுதான் வந்து சரியான பதம். வாங்க இப்போ சிக்கன் குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம எல்லாமே வந்து நல்லெண்ணெயில மட்டும்தான் செய்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஏலக்காய், அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க. இது கூடவே இப்போ வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் வாசனை வர்ற அளவுக்கு நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தாளிக்கிறதுனால குழம்பு சூப்பர் வாசனையாக இருக்கும். இது கூடவேவும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் எதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி பாதி பாதி கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நான் இன்னைக்கு 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா வந்து வதக்கிக்கிடணும். இப்போ இது கூடவேவும் 2 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ 2 வெங்காயத்துக்கு 2 தக்காளி சேர்த்தானே சரியா இருக்கும். இப்போ நல்லா பழுத்த தக்காளியாக வந்து பார்த்து கட் பண்ணிக்கோங்க. 2 பெரிய தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி அதையும் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம இப்போ வதக்கிடணும். இது கூடவே வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கறதுனால வெங்காயம் தக்காளி வந்து நல்லா ஈஸியாக வந்து நமக்கு வதங்கிரும். சேர்த்துட்டு நீங்கள் நல்லா இதை வந்து வதக்கிடுங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா வதங்கிரும். பாருங்க, இப்போ எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூடவேவும் நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா லேசாக இந்த மாதிரி வதக்கிடுங்க. இப்போ நம்ம 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா கழுவிட்டு, அதாவது மஞ்சள் போட்டு நல்லா கழுவிடுங்க. சிக்கனை ஒரு தடவைக்கு 3 தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு சிக்கனை வந்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் கழுவுறப்ப வந்து கூடவேவும் நல்லா மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கழுவுங்க, நல்லா சுத்தமாயிரும். இப்போ சிக்கன் இதில் கலந்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வந்து பெரட்டிடுங்க. அந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதோட சேர்த்து நல்லா சிக்கனை பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா விழுதை வந்து சேர்த்துட்டு பழையபடியும் இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து சிக்கன் வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். மிக்சி ஜாரை வந்து நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கல்லுப்பு வந்து நான் சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இதை பழையபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சிக்கன் வேகிறதுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவேவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன் நான். நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால குழம்பு கொதிக்கிறப்ப நல்ல வாசனையா இருக்கும், அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க. குழம்பு நல்லா வேகட்டும். இது வந்து நம்ம குக்கர்ல வைக்கல, பாத்திரத்துல வைக்கிறதுனால ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இடையிலேயே வந்து நீங்க அப்பப்ப என்ன பண்ணுங்க, திறந்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரமெல்லாம் சரியா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா சிம்ல வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பழையபடியும் மூடி வச்சிடுறேன். தண்ணியும் வந்து கரெக்டாக இருக்குது. பழையபடியும் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வெந்துருச்சு. இப்போ பாருங்க, எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கிராமத்து ஸ்டைல் சிக்கன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதாவது சளி, இருமல், காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு இது சூப்பராக கேட்கும். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க இது நல்லெண்ணெயில தான் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து நீங்கள் சிக்கன் எடுத்தீங்கன்னா செஞ்சு பாருங்க. சூடான இட்லி கூட சாப்பிட்டோம்னு சொன்னோன்னா அவ்வளவு டேஸ்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி கூடயும் சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்ரீனிவாசம் சமையலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினம்தோறும் தினம்தோறும் திருமண விருந்து உங்கள் ஸ்ரீனிவாசம் சமையலில். Thank you.